sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றமைக்கான தடயங்கள் உண்டு, மன்றில் அறிக்கை. 9 மாதங்கள் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்ட இளைஞனுக்கு பிணை. கொடூரமாக தாக்கி கொலை செய்யப்பட்ட இளைஞன் விசாரணையில் வெளியான தகவல். தென்னிலங்கையில் வீடொன்றில் பரபரப்பை ஏற்படுத்திய மனித கால். முன்னாள் அமைச்சர் ஜனக்க பண்டார தென்னக்கோன் மீதான வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. முச்சக்கர வண்டி சாரதிகளுக்கு அவதானமாக இருங்கள், கிளம்பியுள்ள புதிய கொள்ளை கும்பல். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை கைதான காவல்துறை அதிகாரிக்கு பிணை. யாழ் சமூக செயற்பாட்டாளருக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவு விடுத்துள்ள அழைப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் செம்மணி மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட பகுதியில் குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றமைக்கான தடயங்கள் உள்ளன என தான் கருதுவதாக தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா தன்னுடைய அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழி தொடர்பான அகழ்வு பணிகள் யாழ் நீதவான் ஏ. ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான ராஜ் சோமதேவாவின் தலைமையில் இடம்பெற்றது. சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் அகழ்வு பணியின் போது முன்னிலையாகினர். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வுகளின் இடைக்கால அறிக்கையை 15ஆம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு நீதவான் ஏ. ஆனந்தராஜா கடந்த 10ஆம் தேதி கட்டளை ஒன்றை வழங்கினார். இந்நிலையில் செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நேற்று தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவுடைய அறிக்கை மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. இது தொடர்பான சுருக்கமான விவரங்கள் மன்றுக்கு நீதவானால் வெளிக்கொணரப்பட்டது. ராஜ் சோமதேவாவின் அறிக்கையில் முக்கியமாக 3 விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் எதிர்ப்பு உள்ளடக்கம் கொண்ட காணொலி ஒன்றை சமூக ஊடகங்களில் பகிர்ந்தமைக்காக பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட 21 வயதான விமான சேவை பயிற்சியாளர் முகமது ஜுகைல் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு காகிஸ்ல நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைவாக இன்று பிணையில் செல்ல அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாவனல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த ஜுகைலை இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். தெஹிவளை போலீஸ் நிலைய அதிகாரி அனுராத கேரத் நீதிபதியிடம் சட்டமா அதிபரின் பரிந்துரையை சமர்ப்பித்து பிணையில் விடுவிக்க கோரிக்கை விடுத்தார். நீதிமன்றம் இந்த பரிந்துரையை எடுத்துக்கொண்டதற்கமைய முகமது ஜுகைலை பிணையில் விடுவிக்க அதிகாரிகள் உத்தரவிட்டனர். இந்த இளைஞன் பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்யப்பட தடுத்து வைக்கப்பட்டமை தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் கடுமையான எதிர்ப்பையும் கண்டனத்தையும் வெளியிட்டு வந்த நிலையில் அவருக்கு இவ்வாறு பிணை வழங்கப்பட்டுள்ளது.
நிவித்திகல தம்மூர்வ சந்தி பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட நபர் கொலம்புகம நிவிதிகலையைச் சேர்ந்த 32 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். 3 பேருடன் ஏற்பட்ட தகராறை தொடர்ந்து அவர் கொலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். நிவித்திகல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கையில் வீடொன்றின் பின்புறத்தில் புதைக்கப்பட்ட நபர் ஒருவரின் உடற்பாகம் மீட்கப்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை வலஸ்முல்ல பகுதியில் உள்ள வீடொன்றின் பின்புறத்தில் குழி தோண்டி புதைக்கப்பட்ட மனித கால் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த மனித கால் 2 மாதங்களுக்கு முன்னர் காணாமல் போன 51 வயதுடைய 5 பிள்ளைகளின் தந்தையின் உடற்பாகமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். குறித்த நபர் கொலை செய்யப்பட்ட வீட்டின் பின்புறத்தில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். காணாமற் போன நபரின் உறவினர்கள் வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமைய அவரின் வீட்டின் பின்பகுதியில் போலீசார் தேடுதல் நடத்தினர். கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் கணவனுக்கும் அவரின் மனைவிக்கும் அடிக்கடி மோதல் நிலை ஏற்படுவதாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. சாரதியை தாக்கி முச்சக்கர வண்டி ஒன்றை திருடிய சம்பவம் பதிவாகியுள்ளது. முச்சக்கர வண்டியை திருடிச் சென்ற குழுவினர் சாரதியிடமிருந்து 11,000 ரூபாய் பணம், 2 கையடக்க தொலைபேசிகள் மற்றும் முச்சக்கர வண்டியின் ஆவணங்களை எடுத்துச் சென்றனர். இச்சம்பவம் தொடர்பில் முருககதின்ன போலீஸ் நிலைய அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்நிலையில் முதற்கட்ட விசாரணையில் கொட்டா பகுதியிலிருந்து இரவு 9 மணியளவில் குழந்தையுடன் வந்த பெண்ணும் இரு ஆண்களும் முச்சக்கர வண்டியில் ஏறி தலகல பகுதிக்கு செல்லுமாறு கூறினார். முச்சக்கர வண்டி குறைந்த வெளிச்சமுள்ள வீதியில் பயணித்த போது பின்னால் இருந்து வந்த ஒருவர் முச்சக்கர வண்டி சாரதியின் கண்களை தனது கையால் மறைக்க முயன்றதாக கூறப்படுகிறது. பின்னர் உடனடியாக சாரதியின் கண்களில் மிளகாய் தூளால் தாக்கி சாரதியை வாகனத்திலிருந்து தள்ளிவிட்டதாகவும் முச்சக்கர வண்டி சாரதி தெரிவித்தார். இதற்கமைய இச்சம்பவம் குறித்து போலீசார் தெரிவித்துள்ளதாவது, இதுபோன்ற கொள்ளை சம்பவங்கள் அவ்வப்போது நடப்பதாகவும் வாடகைக்கு எடுக்கப்பட்ட முச்சக்கர வண்டிகளின் சாரதிகள் இரவில் கவனமாக பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் ஜனக பண்டார தென்னக்கோன் மீதான குற்றச்சாட்டுக்களை தள்ளுபடி செய்த மேன்முறையீட்டு நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரான விசேட மேன்முறையீட்டை மறுபரிசீலனை செய்ய உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. மாத்தளையில் 1999ஆம் ஆண்டு நடந்த கொலை மற்றும் கொலை முயற்சி வழக்கில் முன்னாள் அமைச்சர் ஜனக பண்டார தென்னக்கோனுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை 2020ஆம் ஆண்டு மேன்முறையீட்டு நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இதை எதிர்த்து சட்டமா அதிபரின் விசேட மேன்முறையீட்டை மறுபரிசீலனை செய்ய உயர்நீதிமன்றம் செப்டம்பர் 3ஆம் தேதி விசாரணையை ஒத்திவைத்தது. அதன்படி 3 நீதியரசர்கள் கொண்ட குழா முன்னிலையில் இந்த மறுபரிசீலனை இடம்பெறவுள்ளது.
பத்திரிகையாளர் பிரகீத் எக்னெலிகொட கடத்தப்பட்டு காணாமல் போனமை தொடர்பான வழக்கில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தற்போதைய பணிப்பாளர் சானி அபேசேகர சாட்சியாளராக பெயரிடப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் கொழும்பு உயர்நீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு அறிவித்தார். நாமல் பலல்லே, மகேஷ் வீரமன் மற்றும் சுஜீவ நிசங்க ஆகிய மூவர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு முன் தொடர்புடைய வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி உபுல் குமார பெருமை இந்த வழக்கின் தலைமை புலனாய்வு அதிகாரியும் விசாரணையை மேற்பார்வையிட்டவருமான ஷானி அபேசேகர சாட்சியமாக பெயரிடப்படவில்லை என்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். சானி அபேசேகரவை 2022 நவம்பர் 29ஆம் தேதி சாட்சியாக பெயரிடுமாறு நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்ததாகவும் வழக்கு தொடுப்பவர் சார்பில் முன்னிலையான அப்போதைய பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் தீப பீரிஸ் அது பரிசீலிக்கப்படும் என்று தனக்கு தெரிவித்ததாக குறிப்பிட்டார். எனினும் சம்பந்தப்பட்ட வழக்கில் சானி அபேசேகர இன்று வரை சாட்சியம் அளிக்கவில்லை என ஜனாதிபதி சட்டத்தரணி சுட்டிக்காட்டியுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரிக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. பிரபல போதைப்பொருள் கடத்தக்காரரும் குற்றவியல் குழு தலைவருமான கணேமுல்ல சஞ்சீவ என்று அழைக்கப்படும் சஞ்சீவகுமார சமரரத்னவின் கொலையில் தொடர்புடையதாக கூறி விளக்கமறியலில் வைக்கப்பட்ட காவல்துறை அதிகாரிக்கு இவ்வாறு பிணை வழங்கப்பட்டுள்ளது. யாழில் சமூக செயற்பாட்டாளர் ஒருவருக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணைக்கு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளது. சமூக செயற்பாட்டாளரும் தேசிய கடற்றொழில் ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ்ப்பாண மாவட்ட தலைவரும் மற்றும் காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவருமான ரத்தினசிங்க முரளிதரனுக்கு இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 20ஆம் தேதி காலை 9 மணிக்கு பரந்தனில் உள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவு அலுவலகத்துக்கு சமூகம் அளிக்குமாறு பயங்கரவாத தடுப்பு பிரிவு தொலைபேசியூடாக அழைப்பு விடுத்துள்ளது. இவர் காணி உரிமை, கடற்றொழில் உரிமை மற்றும் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருபவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சென்னையில் உள்ள இலங்கை துணை உயர்ஸ்தானிகரகத்தின் முன்னாள் ஊழியரான இந்திய பிரஜையொருவரை மீண்டும் பணியில் அமர்த்த வேண்டும் என்ற தனி நீதிபதியின் உத்தரவுக்கு சென்னை மேல் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு விதித்துள்ளது. இலங்கை துணை உயர்ஸ்தானிகர் ஆலயம் தாக்கல் செய்த மேன்முறையீட்டின் அடிப்படையில் 3 நீதிபதிகள் அமர்வு இந்த உத்தரவை வழங்கியுள்ளது. 2008ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு வரை இலங்கை துணை உயர்ஸ்தானிகரகத்தில் உதவியாளராக செந்தில்குமார் என்பவர் பணியாற்றினார். எனினும் தாம் தவறான முறையில் பணிநீக்கம் செய்யப்பட்டதாகவும் மீண்டும் பணியில் அமர்த்தப்பட வேண்டும் என்று கூறி அவர் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இதை விசாரித்த தனி நீதிபதி மீண்டும் அவரை பணிக்கு அமர்த்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.